Welcome to Standards YouTube channel.
இன்று ஜூலை 25 வியாழக்கிழமை கள்ளக்குறிச்சியில் இன்று விற்பனையான மக்காச்சோளம் விலை நிலவரங்களை இப்போ பார்க்கலாம். கள்ளக்குறிச்சி சந்தையில் மக்காச்சோளம் வரவு பார்த்தீங்கன்னா 0.06 டன். இவை அனைத்தும் டேசி ரெட் வகையை சார்ந்தது. மக்காச்சோளத்தின் விலை ஒரு கிலோ 30 ரூபாய்க்கும், இதேது 10 கிலோ 300 ரூபாய்க்கும், 25 கிலோ மக்காச்சோளம் 750 ரூபாய்க்கும், 50 கிலோ மக்காச்சோளம் 1500 விலைக்கும், 100 கிலோ மக்காச்சோளம் அதாவது ஒரு குவிண்டால் மக்காச்சோளம் 3000 ரூபாய்க்கும் விலை போயிருக்கு.
Thanks for வாட்சிங். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க.